பட்டி தொட்டி எங்கும் ட்ரோல் செய்யப்படும் விஜய் அவர்களுடைய நடனம். நேற்று விஜய் கட்சியோட 3ஆம் ஆண்டு துவக்க விழாவில் விஜய் வந்து ஒரு டான்ஸ் ஆடியிருப்பார் போல். அந்த டான்ஸை தான் இப்போது சோசியல் மீடியாக்களில் ஒருத்தர் பாக்கி இல்லாமல் எல்லாரும் பயங்கரமாக கலாய்ச்சி தள்ளிட்டுருக்காங்க. அதுலேயும் விஜய் ரசிகர்கள் வந்து இது எங்கள் அண்ணாவோட டான்ஸே கிடையாது, இது ஏதோ ஏஐயில் எடிட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கிடக்குறாங்க. ஏன்னா விஜய் வந்து சூப்பராக நடனம் ஆடுவார்னு எல்லோரும் சொல்லுவாங்க. ஆனால் அந்த விஜயா இப்படி ஆடுறாரு அப்படின்னு ரசிகர்களுக்கே கொஞ்சம் சந்தேகம் வந்துருச்சு போல். அது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய பேர் வந்து இந்த டான்ஸை ட்ரோல் பண்ணி நிறைய எடிட் பண்ணி சோசியல் மீடியாக்களில் வைரல் பண்ணிகிட்ருக்காங்க. தலைவர் ரஜினிகாந்த் அவர்கள் அம்பானி வீட்டுக்கு போய் டான்ஸ் ஆடிட்டாங்க அப்படின்னு சொல்லி விஜய் ரசிகர்கள்லாம் பயங்கரமாக கம்பு சுற்றிட்டு இருந்தானுங்க. இந்த வயசில் இவருக்கு டான்ஸ் தேவையா, அங்கே போய் டான்ஸ் ஆடுறாரு, அதை பண்ணுறாரு, இதை பண்ணுறாருனானுங்க. இப்போ என்னடான்னா இவங்க கட்சி தலைவர் அரசியல் மேடையில் உட்காந்து டப்பாங்குத்து டான்ஸ் ஆடிட்டுருக்காரு. நயினார் நாகேந்திரன் கூட ஒரு விஷயம் சொல்லியிருந்தார். ஒரு கட்சி தலைவர் இப்படி ஆடிட்டு இருந்தாருன்னா கடைசி வரையும் ஆடிட்டே தான் இருக்கணும், ஒரு கட்சி தலைவருங்கிறவங்க பொறுப்பை உணர்ந்து செயல்படணும் அப்படின்னு அவர் சொல்லியிருந்தார். சரி, என்ன இருந்தாலும் மற்ற கட்சியினருக்கெல்லாம் டூப் போட்டு ஆர்டிஸ்ட்டை கூப்பிட்டு வந்து ஆட வைப்பாங்க. பட் இங்கே வந்து அந்த விஷயம் தேவையில்லை. விஜய்னாவே எல்லாத்தையும் பார்த்துக்குவார்.